கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருந்த போது ஹிட்லர் அறுபதினாயிரம் யூதர்களை கொன்று குவித்தார். தேசமெங்கும் யூதர்கள் எங்கிருக்கிறார்கள் என்று அவருடைய எஸ் எஸ் படைப்பிரிவு சென்று தேடி எடுத்து அவர்களை கைது செய்து கொலைக்களத்துக்கு அனுப்பி கொண்டிருந்தார்கள். ஆங்காங்கே சில கிறிஸ்தவர்கள் யூதர்களை தப்புவிக்கும் பொருட்டாக ஒரு சில குடும்பங்களை தங்கள் பொறுப்பிலே எடுத்துக்கொண்டு அவர்களை மறைத்து வைத்தார்கள். அப்படி மறைத்து வைத்தவர்களுக்கும் தண்டனை கிடைத்தது. ஒரு யூத குடும்பத்தை ஒரு கிறிஸ்தவர் தன்னுடைய வீட்டின் அடித்தளத்திலே மறைத்து வைத்து பராமரித்தார். ஒரு வருடம் ரெண்டு வருடம் அல்ல, மூன்று வருடங்கள் அந்த குடும்பம் அந்த பாதாள அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. அங்கேயே இவர்கள் கொண்டு செல்லும் உணவை புசித்துக் கொண்டு இருளான அந்த இடத்திலேயே மூன்று வருடம் வசித்தார்கள். கடைசியாக ஹிட்லர் மரித்து போனார். ஆங்காங்கே வதைக்கூடங்களிலே தங்கியிருந்த யூதர்கள் எல்லாரும் விடுவிக்கப்பட்டார்கள். ஆங்காங்கே பதுங்கியிருந்த யூத குடும்பங்கள் வெளியே வந்தன. அப்பொழுது இவர்கள் வெளியே வந்து அவர்கள் கலைந்து சென்றார்கள். அந்த விசுவாசி இவர்கள் இந்த பாதாள அறையிலே எப்படி வசித்திருப்பார்கள், அவர்கள் கீழே என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த அறைக்குள்ளே போய் பார்த்தார். அங்கே அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு பன்னிரண்டு வயது சிறுமி சுவரிலே அழகாக எழுதியிருந்தாள், நான் சூரியனையே காணாவிட்டாலும் சூரியன் ஏற்ற காலத்திலே உதிக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என்னை யாரும் கவனிக்காவிட்டாலும் என்னை ஒருவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என்னை உலகத்திலே யாரும் நேசிப்பதற்கு இல்லாவிட்டாலும் என்னை நேசித்து தம்மோடு சேர்த்துக் கொள்ள ஒருவர் ஆயத்தமாய் இருக்கிறார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதனால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று எழுதி வைத்திருந்தாள். ஆம், எவ்வளவு நிச்சயமான ஒன்று. அநேகத்தை நாம் காணவில்லை, தேவகுமாரனை காணவில்லை. அவர் சொன்ன வாசகங்களை நம்பி, அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாகவே ஒரு நாள் அவர் வருவார். அவனவன் கிரியைகளுக்கு தக்கதாக பலன் அளிப்பார். அவர் நம்மை நேசித்துக் கொண்டிருக்கின்றார், நம்மை கவனித்துக் கொண்டிருக்கின்றார். இவற்றை விசுவாசித்து அவரை பற்றிக் கொள்வது எவ்வளவு மேன்மையான காரியம். ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. அந்த நம்பிக்கையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கின்றோம். காணப்படுகிறதை நம்புகிறது நம்பிக்கை அல்ல. ஒருவன் தான் காண்கிறதை நம்ப வேண்டுவதென்ன? நாம் காணாததை நம்பினோமாகில் அது வருகிறதற்கு பொறுமையோடே காத்திருப்போம். யோவான் இருபது இருபத்தி ஒன்பது. அதற்கு இயேசு, தோமாவே, நீ என்னை கண்டதினால் விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்றார். ஆம், அவரை காணாதிருந்தும் விசுவாசிக்கும் ஒரு பாக்கியத்தை பெற்றவர்கள் நாம் தான். நாம் தேவகுமாரன் சொன்ன வாக்குத்தத்தங்களை காணாமலேயே விசுவாசிக்கின்றோம். அது வருகிறதற்கு பொறுமையோடே காத்திருப்போம். அநேக சமயங்களில் நற்காரியங்களுக்கு உடனுக்குடன் பதில் கிடைக்கவில்லையே என்று அநேகர் ஆதங்கப்படுவதுண்டு.
துர்க்காரியங்களுக்கும் ஆண்டவர் சரிக்கட்டாமல் இப்படி விட்டு விட்டிருக்கிறாரே என்று குற்றம் சாட்டுகிறவர்களும் உண்டு. ஆனால் நாம் பொறுமையோடு காத்திருக்கும்படிக்கு கர்த்தர் கட்டளையிட்டிருக்கின்றார். அந்த நம்பிக்கையோடு அவரை பற்றி கொண்டிருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.